அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்து கொண்ட நிகழ்வை தான் பார்க்க போறோம். ஒரு நாள் மூசா நபி மக்களுக்கு உரையாற்றி கொண்டு இருந்தாங்க. மூசா நபியின் அறிவையும் ஆற்றலையும் கண்டு ஆச்சரியப்பட்டு கூட்டத்துல ஒருவர், இந்த உலகத்துல உங்களை விட அறிவாளி யாரேனும் உண்டா அப்படின்னு கேக்குறாரு மூசா நபியிடம். அதற்கு மூசா நபி சொல்றாங்க, நான் தான் அதிகம் அறிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெருமையும் ஆணவமும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது, எவருக்கும் அல்லாஹு தாலா பங்கு கொடுப்பதே இல்லை. எனவே அல்லாஹு தாலா மூசா நபியிடம், நான் உங்களுக்கு அறிவித்ததை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாது. எனது நல்லடியார் ஒருவர் உள்ளார், உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் அவருக்கு தெரியும் என்று அல்லாஹு தாலா சொல்றான். உடனே மூசா நபி, யார் அவர், அவரை நான் எங்க காண முடியும் அப்படின்னு ஆர்வத்தோட கேக்குறாங்க. அதற்கு அல்லாஹு தாலா, இரு கடல்கள் ஒன்று சேரும் இடத்தில் நீங்கள் அவரை காணலாம். மேலும் ஒரு மீனை எடுத்து ஒரு கூடையில் வைக்கவும், அந்த மீனை எங்கே இழக்கிறீர்களோ அந்த இடத்துல அவரை நீங்க காணலாம் என்று அல்லாஹு தாலா கூறினான். எனவே மீனை எடுத்துக்கொண்டு மூசா நபி தன் பணியாளரான யூஷா என்பவருடன் சேர்ந்து அந்த மனிதரை காண புறப்படுறாங்க. ரொம்ப நேரமா பயணிக்கிறாங்க. நடந்து வந்த களைப்பினால மூசா நபி ஒரு இடத்துல அசதியோட தூங்கிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கூடையிலிருந்த அந்த மீன் வெளியே வந்து ஆற்றுல விழுந்து விட்டது. இத யூஷா மூசா நபி தூங்கி எழுந்ததும் சொல்லலாம் அப்படின்னு இருந்தாரு. ஆனா மூசா நபி எழுந்த பின்பு சொல்ல மறந்துடுறாரு. அப்புறம் மீண்டும் பயணத்தை தொடங்கினார்கள். போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மூசா நபிக்கு பசி எடுக்குது. எனவே யூஷாவிடம், எனக்கு பசியாக இருக்கு, அதனால உணவை கொண்டு வரும்படி சொல்லவும் தான் யூஷா சொல்ல மறந்ததையே உணர்ந்தாரு. யூஷா மூசா நபியிடம், மீன் தண்ணீரில் பாய்ந்து விட்டது, ஷைத்தான் எனக்கு மறதியை கொடுத்து விட்டான் என்று சொல்றாரு. உடனே மூசா நபி, நாம் தேடி வந்த இடம் அதுதான் அப்படின்னு கூறி ரெண்டு பேரும் வந்த வழியிலேயே திரும்ப செல்றாங்க. அங்க சென்ற போது ஹிழ்ர் என்ற ஒரு நல்லடியாரை கண்டார்கள். ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், உங்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த விசேஷமான அறிவை எனக்கும் கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறாங்க. மேலும் நானும் உங்க கூடவே வர அனுமதிப்பீர்களா என்று மூசா நபி கேட்கிறாங்க. அதற்கு ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என்னுடன் வருவதாக இருந்தால் ஒரு நிபந்தனை, நான் என்ன செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் ஏன் அதை செய்தேன் என்று நானே சொல்ற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், இதுக்கு சம்மதமான கேட்கிறாங்க. அதற்கு மூசா நபி, நான் பொறுமையாக இருப்பேன் என்று சொல்றாங்க. மூசா நபியும் ஹிழ்ர் நபியும் ஆற்றில் ஒரு கப்பலில் ஏறி பயணித்தார்கள். அப்போது ஹிழ்ர் நபி அந்த கப்பல்ல ஒரு ஓட்டை போடுறாங்க. இதை கண்ட மூசா நபி ஹிழ்ர் நபியிடம், ஏன் ஓட்டை போடுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு ஹிழ்ர் நபி சொல்றாங்க, என்னோடு வந்தா பொறுமையாக இருக்கணும், கேள்வி கேட்க கூடாது என்று கூறிதான் நான் உங்களை என் கூட வர அனுமதிச்சேன் அப்படின்னு சொல்லவும் மூசா நபி நான் மறந்து விட்டேன், இனி கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பின்பு கப்பல்ல இருந்து இறங்கி நடந்து போறாங்க. அப்போ ஒரு சிறுவன் விளையாடி கொண்டு இருக்கிறான். ஹில்ரு நபி அந்த சிறுவனை பிடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்து விட்டார்கள். உடனே மூசா நபி கோபப்பட்டு, ஏன் இந்த சிறுவனை கொலை செய்தீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு ஹில்ரு நபி, கேள்வி கேட்காம உங்களால பொறுமையா வர முடியாதா என்று கேட்டதும் மூசா நபி, என்னை மன்னித்து விடுங்கள், இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன் என்று கூறி மீண்டும் தொடர்ந்து பயணிக்கிறாங்க. ஒரு ஊரை இருவரும் அடைந்தனர். நடந்து கொண்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் பசி ஏற்பட்டது. எனவே அந்த ஊர் மக்களிடம் சென்று உணவு கேட்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் இரண்டு பேருக்கும் உணவு கொடுக்க மறுத்துவிட்டார்கள். நடந்து கொண்டே இருக்காங்க. அப்போ அந்த ஊர்ல ஒரு வீட்டின் சுவர் இடிந்து விழுக்கிற நிலைமையில இருக்கு. ஹில்ரு நபி அதை சரி செய்யறாங்க. இதை கண்ட மூசா நபி, நாம இந்த மக்களிடம் உணவு கேட்டு நமக்கு தரல, ஏன் இவங்களுக்கு இலவசமாக நீங்க இதை செஞ்சு கொடுக்கணும்? எனவே இந்த வேலையை செய்ததற்கு அவங்க கிட்ட கூலி வாங்கியிருக்கலாமே அப்படின்னு மூசா நபி கேட்டதும் அதற்கு ஹில்ரு நபி சொல்றாங்க, நான் கேள்வி கேட்க கூடாது என்று கூறிய நிபந்தனையை நீங்கள் மீறிவிட்டீர்கள், இதுதான் நாம பிரிய வேண்டிய இடமாகும் என்று சொல்றாங்க. பின்பு அவங்க செய்ததற்கான காரணத்தை எல்லாம் விளக்கி கூறுறாங்க. நாம ஏறி வந்த கப்பல்ல ஒரு ஓட்டை போட்டேன், அது அந்த கப்பல்காரர்களுக்கு அநியாயம் செய்யறதுக்காக இல்ல, அவர்கள் போகும் வழியில் ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான். எந்த குறையும் இல்லாத ஒரு நல்ல கப்பலை கண்டால் அதை அவன் அபகரித்து கொள்வான். நான் கப்பல்ல ஓட்டை போட்டதால அவன் அதை அபகரிக்க மாட்டான். இந்த கப்பல் கடல் தொழில் செய்யும் ஏழைக்குரியது, எனவே கப்பல் அபகரிக்கப்படாம இருக்கதான் ஓட்டை போட்டேன் என்று சொல்றாங்க. அடுத்து அந்த சிறுவனை கொலை செய்ததற்கான காரணத்தையும் சொல்றாங்க. அந்த சிறுவனின் தாய் தந்தையர் இருவரும் நல்லவர்கள். இந்த சிறுவன் பெரியவனானால் அவன் பெற்றோருக்கு அநியாயம் செய்வான், அவர்களை காஃபிர்களாக மாற்றிவிடுவான். எனவே இவனை கொன்றுவிட்டு அவர்களுக்கு பெற்றோரை மதிக்கக்கூடிய நல்ல குழந்தையை பெற்று வளர்க்க அல்லாஹ் நாடினால் அதனால தான் நான் அந்த சிறுவனை கொன்றேன் என்று சொல்றாங்க. பின்பு அந்த வீட்டு சுவரை நான் சரி செய்ததற்கான காரணம் என்னன்னா, அந்த வீடு இரண்டு அனாதை பிள்ளைகளுக்கு உரியது. அந்த பிள்ளைகளின் தந்தை சாலிகானவர். அந்த சுவற்றில் இந்த பிள்ளைகளுக்கான புதையல் இருக்கிறது. இப்போ அந்த சுவர் இடிந்து விழுந்தா அந்த புதையலை யாராவதும் எடுத்துருவாங்க. இப்போ அந்த பிள்ளைகள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வளர்ந்து பெரியவர்கள் ஆனதுக்கு அப்புறம் இந்த புதையலை எடுக்க வேண்டும். அதற்காக தான் உடைந்த சுவரை சரி செய்தேன் என்று எல்லாவற்றையும் விளக்கி கூறினார்கள். மேலும் இவற்றையெல்லாம் நான் என் விருப்பப்படி செய்யல, அல்லாஹ்வின் அனுமதிப்படி தான் செய்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றையெல்லாம் கேட்ட மூசா நபி, நான் தான் உலகிலேயே அறிவாளி என்று கூறியதற்காக அல்லாஹ் எனக்கு பாடம் கற்பித்து கொடுத்து விட்டான் என்று சொல்றாங்க. அல்லாஹ் இந்த நிகழ்வை பற்றி திருக்குர்ஆனில் கஹ்ஃப் என்னும் சூறாவில் விளக்கி கூறியுள்ளான். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, மூசா நபி ஹிழ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த இடத்தில் சந்தித்தார்கள்? இரண்டாவது கேள்வி, மூசா நபியின் பணியாளர் யார்? மூன்றாவது கேள்வி, இந்த நிகழ்வை பற்றி திருக்குர்ஆனில் எந்த சூறாவில் அல்லாஹு தாலா விளக்கி கூறியுள்ளான்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் வேறு யாருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்க விரும்புறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ அப்லோட் பண்றேன்.